அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம இந்த உடலுக்கு உண்டான குறிப்பை பார்க்காம நம்மளுடைய மனம், அதாவது ஞானம், ஞானத்துக்கு உண்டான குறிப்பை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது அஷ்டவக்கர கீதை அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு இருக்குங்க. அந்த அஷ்டவக்கர கீதையை வந்து நீங்கள் வந்து கிடச்சிச்சின்னா வாங்கி படிங்க. இல்லை யூடியூப்பில் வந்து நிறைய அஷ்டவக்கர கீதைக்கு உண்டான வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க, அதை நீங்கள் கேளுங்க. அஷ்டவக்கர கீதை டெய்லி நீங்கள் கேட்குறப்ப நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு அர்த்தம் புரியும். இந்த வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்றத ஒரு அர்த்தம் நமக்கு வந்து புரியும். இந்த அஷ்டவக்கர கீதையில் சொல்லி இருக்கிறத வந்து நான் சுருக்கமாக ஒரு சின்ன கதை மூலமாக சொல்கிறேன். ஆனால் இது நடந்தது தான், நடந்த உண்மை. ஏன்னா வந்து நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட வந்து ஒரு நம்மளை மாதிரி ஒரு நார்மலாக வாழ்கிற ஒருத்தர் வந்து அவரை வந்து பார்க்க போகிறாரு. பார்க்க போயிட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட போய் உட்காந்து, ஐயா நான் வந்து ரொம்ப பெரிய மீளா துயரத்தில் இருக்கேன், எனக்கு நீங்கள் எப்படியாவது ஒரு நல்ல வழி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த வந்தவர் வந்து கேட்டதை வச்சுட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர் கேட்டிருக்காரு, என்னப்பா பிரச்சனை, என்ன பிரச்சனை எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னு இருக்காரு. ஐயா அந்த மாதிரி நான் அந்த வாழ்க்கைன்ற ஒரு பெரிய சுழல், அதாவது இந்த துன்பம் அந்த இன்பம் இதெல்லாம் கலந்து இருக்குது, ப்ளஸ் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, உடம்புல வர்ற நோய், இந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து என்னால் வந்து இதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல. நான் வந்து ரொம்ப இந்த சுழலில் மாட்டின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அதாவது இந்த உலகளாவிய இன்பத்தில் இந்த உலகம்தான் உண்மை நினச்சி நான் மாட்டிக்கிட்டேன் போல தெரியுதுன்ற மாதிரி எனக்கு ஒரு ஒரு ஃபீல் வருது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா என்னையை விட நீ தான் மிகப்பெரிய துறவியாக இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவருக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா இவர் நம்மளை வந்து துறவின்னு சொல்கிறாரே, நம்ம இவரை தானே பெரிய துறவின்னு வந்து நின்று இவர் நமக்கு ஏதாவது உதவி பண்ணுவாருன்னு சொல்லி நம்ம வந்து உட்காந்துருக்கோம், இவர் வந்து நம்மளை பெரிய துறவின்றாரே அப்படின்னே அவர் அந்த கூட வந்து கேட்க வந்தார் இல்லையா, அவர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்காரு, ஐயா இந்த மாதிரி என்னை கிண்டல் பண்ணாதீங்க, எனக்கு தயவு செஞ்சு இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள், நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு இருக்காரு. இல்லையாப்பா, நான் இப்போ சொல்கிறது உனக்கு நல்லா புரிஞ்சுக்க, இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே, எனக்கும் சரி உனக்கும் சரி, ஒரு ஒரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்திக்கிட்ட அப்படின்னா உனக்கு இந்த துன்பத்துக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஐயா அப்படி என்ன வாய்ப்பு கிடச்சது, நான் என்ன யூஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி அவர் கேட்டோடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கும் ஒரு ரெண்டு வாய்ப்பு இருந்துச்சு. ஒன்று வந்து உலகியல் இன்ப துன்பங்கள், இன்னொன்று வந்து இந்த மனித பிறப்பின் நோக்கம் கடவுளை அடைவதே, கடவுளின் நோக்கம். இந்த ரெண்டு நோக்கம் இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போ இந்த உலகியல் நோக்கம் அப்படின்றத ஒரு கல் மாதிரி எடுத்துக்க, கடவுளோட நோக்கம் கடவுள்கிட்ட போய் சேர்றது அப்படின்றத ஒரு வைரம் மாதிரி வச்சுக்க. எனக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு. எனக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறப்ப நான் வந்து வைரத்தை செலக்ட் பண்ணிட்டேன், கல்லை விட்டுட்டேன். ஆனால் உனக்கும் இந்த ஆப்ஷன் தான் இருந்துச்சு. நீ என்ன பண்ணிட்டேன்னா மிகப்பெரிய துறவியாக இருந்து விலையுயர்ந்த பொருளான அந்த வைரத்தை நீ விட்டுட்டு கல்லை நீ தூக்கிட்ட அப்படின்னு இருக்காரு. அப்போ தான் இவருக்கு புரிஞ்சிருக்கு, ஓ ஐயா நான் வந்து தெரியாமல் ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டேன்றதை நீங்கள் இப்போ எனக்கு புரிஞ்சு புரிய வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்புறம் தான் அவருக்கு வந்து பொறுமையாக சொல்லியிருக்காரு. இது வந்து நான் உன்னைய வேதனைப்படுத்தணுன்னோ உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் சொல்லலை. இப்போ நான் சொன்ன வார்த்தையை நீ கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா உன் மனம் சிறந்த வழியில் மேன்மைப்படும். மேன்மைப்படுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி சொன்னேன். இந்த உலகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இருக்கும், இந்த உலகம் இருக்கும், சில நேரம் காணாமல் போயிடும். அப்புறம் அந்த உலகத்தில் இருக்க இன்ப துன்பங்கள் எல்லாமே வந்து நிலையற்றது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் நம்ம போய் அந்த கல்லை தான் தூக்குறோம். ஆனால் ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி அப்படின்னு திருவாசகத்தில் ஒரு வரி இருக்குது. ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே பேரின்பம் பேரின்பத்திலேயே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் தான். அந்த கடவுள் தன்மையான அந்த வைரக்கல்லும் உனக்கு ஆப்ஷன் இருந்திருக்கு, ஆனால் அதை நீ எடுக்கலை. இப்போ கல்லை எடுத்ததுனால நமக்கு எவ்வளோ துன்பம் வந்துருச்சு அப்படின்றது உனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த உலகியல் இன்ப துன்பங்கள்ன்றது நிலையானது கிடையாது, அது நிலையற்றது. அதாவது அந்த நிலையற்றதில் நம்ம போய் சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாழ்க்கையோட உண்மையான அர்த்தமே புரியாது. எது நிலையான நிலையானது அப்படின்னா எப்போவுமே மாறவே கூடாது, அழியவும் கூடாது, ஆகவும் கூடாது, வளரவும் கூடாது. அந்த மாதிரி இருக்கிறது எப்படின்னா ஒரே ஒரு தன்மை நமக்குள்ளே இருக்கு இல்லையா, ஒரே ஒரு தன்மை, அது வந்து ஆத்மஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. ஆத்ம ஞானம், ஆத்மஸ்வரூபம்ன்றதான் நமக்குள்ளே இருக்க ஒரே தன்மை. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்கள் ஒன்றை மட்டும் மறக்காதீங்க, நம்ம வந்து ஆத்மஸ்வரூபந்தான் அப்படின்றத மட்டும் நீங்கள் இறுக்கி பிடிச்சிக்கோங்க. அதை பிடிச்சிக்கிட்டீங்கனாலே நீங்கள் நல்லா மேலே வந்துடலாம். எந்த சூழ்நிலை நம்ம கஷ்டம் வந்தாலுமே அதை அனுபவிக்கிறது இந்த உடல் தான். இந்த உடல் மட்டும்தான் அதை பார்க்குது, கேட்குது, எல்லாமே இந்த ஐம்புலன்கள் பண்ணுற வேலை தான். மனசை தாண்டிட்டீங்க அப்படின்னா ஞானம் என்பது ஒரு புரிதல் தான். நமக்கும் அந்த வைரக்கல்லை எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ முயற்சி பண்ணால் கூட நம்ம அந்த வைரக்கல்லை நோக்கி ஈஸியாக மூவ் பண்ண முடியும். எப்போது இந்த உலகியல் பற்றுதலை துறந்தால் மட்டுமே நம்மளால் அந்த வைரக்கல்லை எடுக்கலாம். அதனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க, நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறட்டும். மீண்டும் நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.